அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமை. கார்த்திகை மாதத்தில் நம்ம எந்த ஒரு தீபங்கள் எந்த ஒரு பூஜைகள் செஞ்சாலுமே நமக்கு உடனுக்குடனே பலன் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அப்படி இந்த கார்த்திகை மாதத்தில் உள்ள வெள்ளிக்கிழமையில் நம்முடைய வீடுகளில் இந்த ஒரு தீபம் மட்டும் ஏற்றி பாருங்களேன். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவோ வேண்டுதல்கள் இருப்போம், எவ்வளவோ பூஜைகளும் பண்ணியிருப்போம். நமக்கு வேண்டுதல்கள் நமக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த இந்த ஒரு தீப வழிபாட்டை கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமையில் நம்ம வீட்டில் செஞ்சோன்னா நிச்சயமாக அது நம்ம நமக்கு அந்த ரிசல்ட்டானது நமக்கு உடனுக்குடனே இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ளே நமக்கு கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகமாகவே இருக்குது. அப்படிப்பட்ட மிக சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான ஒரு தீப வழிபாடு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். கார்த்திகை மாதமானது எப்படி சிவபெருமானுக்கும் முருகனுக்கும் ஐயப்பனுக்கும் உகந்த மாதமாக இருக்குதோ அதே மாதிரி தாங்க மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு மாதம். அப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்தில் இந்த மகாலட்சுமி தாயாருக்கு உரிய வெள்ளிக்கிழமையில் நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு வழிபாடுகள் நம்முடைய வீட்டில் நல்ல சகல செல்வ கடாட்சங்கள் வரணும், நல்ல செல்வ சுகங்கள் வரணும், நம்ம நினைத்த காரியம் நினைத்த மாதிரி நமக்கு நடப்பதற்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டு முறை தான். அந்த ஒரு அற்புதமான ஒரு முறை தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இதை மாதத்தில் ஒரு தடவை செஞ்சால் கூட போதும். இந்த கார்த்திகை மாதத்தில் அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் நம்ம இந்த வாரம் நமக்கு பெண்களுக்கான அந்த ஏதோ பீரியட்ஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது வீட்டு வேலைகள், இல்லாட்டி வெளியில் வேலைகள், இல்லாட்டி துக்க விஷயத்துக்கு நம்ம போயிட்டு வர்றது, அது மாதிரியான அந்த விஷயங்கள் ஆயிருந்தால் கூட பரவாயில்ல. இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ளான அந்த பாக்கி இருக்க வெள்ளிக்கிழமை இருக்குது பார்த்தீங்களா, வர வாரங்களை, அதை ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் உங்கள் மனசில் இந்த ஒரு கோரிக்கைகள்லாம் இருந்துட்டால் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி பாருங்கள். இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் கேள்விப்படாத ஒரு தீப முறை. ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு தீபம் தான் இந்த ஒரு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மகாலட்சுமி தாயார் மொத்தம் 108 பொருட்களை வீற்றிருக்காருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி அந்த எல்லா பொருட்களையும் நம்ம வீட்டில் வாங்கி நம்ம வழிபாடு பண்ணோன்னா நமக்கு அந்த செல்வ கடாட்சங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும். அதில் சில குறிப்பான பொருட்களை, இந்த 108 பொருட்களும் கண்டிப்பாக எல்லாராலையும் வாங்க முடியாது. ஆனால் சில முக்கியமான பொருட்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, நம்முடைய கல்லுப்பாக இருக்கட்டும், மஞ்சத்தூளாக இருக்கட்டும், அது மாதிரி சில முக்கியமான பொருட்கள் எல்லாமே நம்ம மகாலட்சுமி தாயாருக்காக இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நல்ல ஒரு செல்வ நிலை, செல்வ கடாட்சம் நமக்கு வரும். நம்ம இன்றைக்கி வரக்கூடிய இந்த ராத்திரியில் வரக்கூடிய 8 to 9, ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய 8 to 9 சுக்கிரஹோரை நமக்கும் நம்முடைய இப்போ ஆஃபீஸ் போயிட்டு வரவங்களுக்காக இருக்கட்டும், வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஓரளவுக்கு நம்ம அந்த 8 மணிக்குங்கிறது நம்ம எல்லாமே கொஞ்சம் ஃப்ரீயான ஒரு டைம் தான். இந்த ஒரு அற்புதமான அந்த சுக்கிரஹோரையில் நம்மளுடைய வீட்டில் வந்து நம்ம செய்ய போகின்ற மிக ஒரு எளிமையான ஒரு பரிகாரம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 2 பரிகார முறைகள் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒன்று தீப வழிபாட்டு முறை, இன்னொன்று ஒரு தீப வழிபாடு தான். ஆனால் ஒரு வித்தியாசமான ஒரு தீப வழிபாட்டு முறை, இதுவரை கேள்விப்படாத ஒரு தீப முறை. என்னன்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமி தாயாருடைய அந்த 108 பொருட்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்வஸ்திக் சின்னம். நிறைய பேருக்கு அந்த ஸ்வஸ்திக் அந்த சின்னத்தை வந்து நம்முடைய வீட்டோட சுவாமி ரூமில் இருக்கட்டும், இல்லை நம்முடைய வீட்டோட நிலைவாசலில் அது மாதிரி நிறைய பேர் வந்து அந்த படத்தை வந்து ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டியிருப்பாங்க. அது மாதிரி நிறைய பேர் வீட்டில் இருக்கும். இதற்கு நம்ம இன்றைக்கி வந்து 2-3 முறைகள் நீங்கள் பண்ணலாம். அதாவது எளிமையான முறைகள் சொல்கிறோம். உங்களுக்கு இதில் எந்த முறைகள் கரெக்டாக இருக்கோ நீங்கள் அதை பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சுத்தமான குங்குமம் எடுத்துக்கோங்க. குங்குமத்தில் தண்ணீர் இல்லாட்டி பன்னீர், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நம்ம நல்லா விட்டு குழைச்சிட்டு உங்களுடைய மோதிர விரல், அந்த நம்முடைய வலது கையோட மோதிர விரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மோதிர விரலால் நம்முடைய இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த சுக்கிரஹோரையில் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை எடுத்துட்டு உங்களுடைய அந்த நிலை வாசலில் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வரையணும். அதற்கு அந்த சின்னத்தை மட்டும் வரைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நடுவில் அந்த மஞ்சள் குங்குமம் போட்டு மட்டும் வச்சுருங்க. இந்த ஒரு சின்னத்தை நம்ம இது மாதிரி வெள்ளிக்கிழமையில் நம்முடைய வீடுகளில் நம்ம இது மாதிரி வரைஞ்சோன்னா நிச்சயமாக நமக்கு செல்வ கடாட்சமும் மகாலட்சுமி தாயாருடைய வரவும் நமக்கு நல்லபடியாக இருக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து வெள்ளிக்கிழமையில் வந்து நம்ம பெரும்பாலும் வீட்டில் தான் பண்ணுவோம். நம்ம வீட்டில் வந்து சின்னதான ஒரு மாக்கோலம் போட்டு நம்ம அதற்கு மேலே தீபம் ஏற்றுவோம். காமாட்சி விளக்கோ வேறு எந்தாவது அகல் விளக்குகள் அது மாதிரி ஏற்றுவோம். அப்படி இந்த கார்த்திகை வெள்ளிக்கிழமையில் மட்டும் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை அந்த மாக்கோலம் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாக்கோலத்துக்கு பதிலாக நீங்கள் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தையே ஒரு கோலமாக நம்ம வந்து வரைஞ்சி நீங்கள் அதற்கு மேலே வந்து நீங்கள் நம்ம ஏற்றுகின்ற தீபங்கள், காமாட்சி விளக்கு வைக்கலாம், இல்லாட்டி அகல் விளக்கு வைக்கலாம். அது மாதிரியான தீபங்களை இன்றைக்கி வந்து நீங்கள் ஏற்றி நம்ம வழிபட்டோன்னா நமக்கு நம்ம என்ன நினைத்து வேண்டுகின்றோமோ நம்மளுடைய வாழ்க்கையில் அப்படியே நடக்குங்கிறது ஒரு ஐதீகம்ங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமையில் இது மாதிரியான அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வச்சுட்டு நம்முடைய தீபம் நம்ம வீட்டில் ஏற்றுறப்ப நமக்கு வந்து அந்த குடும்பத்தில் வந்து நல்லபடியான ஒரு அதீத ஒரு பலன் கிடைக்கும், நல்ல ஒரு செல்வ கடாட்சம் கிடைக்கும், நல்ல ஒரு பணப்புழக்கங்கள், நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கார்த்திகை வெள்ளிக்கிழமையில் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை இந்த முறையில் நம்மளுடைய அந்த வீட்டோட அந்த என்ட்ரன்ஸ் வரக்கூடிய அந்த கேட்டில் அந்த வாசல் இருக்குது பார்த்தீங்களா, நிலைவாசல், அந்த நிலைவாசல்லையோ இல்லை நம்முடைய சுவாமி ரூமில் இது மாதிரி மாக்கோலத்தில் வரைஞ்சி அதற்கு நடுவில் ஒரு சின்னதான ஒரு அகல் தீபத்தில் ஒரு நெய் விளக்கு வைக்கலாம். இந்த காமாட்சியில் நெய் விளக்கு வைக்கலாம். அதில் நீங்கள் தாமரை தண்டு திரி கூட போடலாம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் நார்மல் சாதாரண பஞ்சு திரி போட்டு இந்த சுக்கிரஹோரையில் நம்ம வழிபட்டோன்னா நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்குங்க.
அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் ஏற்றக்கூடிய மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடு, நம்ம நினைத்த காரியத்தை நினைத்த மாதிரி நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு. இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் மாதத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை பண்ணால் கூட போதும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நிறைய குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீரணும், நினச்ச காரியங்கள் நடக்கணும், குழந்தைகளுக்கு கல்யாண வரமாக இருக்கட்டும், குழந்தை பேராக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஆஃபீஸ்லேயே ஒரு பிரச்சனை, இல்லை வேறு எங்கேயாவது பிரச்சனை, பிள்ளைங்களுக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனைகள் தீரணும்னாலும் பரவாயில்ல, பணம் காசு வேணும்னாலும் பரவாயில்ல, இல்லை நினச்சது நடக்கணும், வீடு கட்டணும், அப்படி எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு தீபம் ஏற்றுங்க. இதற்கு தேவையான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய நல்ல வாசனையான ஒரு தாழம்பு குங்குமம். குங்குமம் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். குங்குமத்தை சின்னதான ஒரு பித்தளை தட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த தட்டுக்கு ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம வீட்டில் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, குங்குமத்தாலே நம்ம எப்படி ஒரு கோலம் போட்டுட்டு தான் ஒரு தீபம் எப்பயுமே ஏற்றுவோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஸ்வஸ்திக் கோலம் போடுறது இன்றைக்கி ரொம்ப விசேஷம்னு. அந்த குங்குமத்தாலே நீங்கள் ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து நம்முடைய அந்த தீபத்தோட அந்த தட்டு இருக்குது பாருங்கள், பித்தளை தட்டு, அந்த தட்டில் நீங்கள் வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டு அதுக்கு மஞ்சள் வச்சுட்டு அதற்கு மேலே இந்த ஒரு குங்குமம், ஸ்வஸ்திக் சின்னமும் குங்குமத்தால் வரைஞ்சிருக்கோம், அதற்கு மேலேயும் தாழம்பு குங்குமத்தை கொட்டி அதற்கு மேலே ஒரு சின்னதான ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டுட்டு இந்த குங்கும தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்களேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினச்சி வேண்டி கேட்டுக்கிட்டாலும் கண்டிப்பாக நடத்தி கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான இந்த கார்த்திகை வெள்ளிக்கிழமை, அதுவும் இந்த சுக்கிரஹோரை 8 to 9 பணம் காச ஒரு விஷயங்கள் அது நமக்கு தாராளமாக வரும். நம் நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கும் அற்புதமான தீப வழிபாடு. எப்படி வெள்ளிக்கிழமையில அம்பாளுக்கு வந்து நம்ம கோவிலுக்கு போனாலும் சரி, வீட்டிலையா இருந்தாலும் சரி, குங்கும அர்ச்சனை பண்ண கொடுப்போம் பார்த்தீங்களா. அந்த குங்கும அர்ச்சனையானது எந்த அளவுக்கு விசேஷமோ, நமக்கு எந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பலன்கள் உடனுக்குடனே வர நம்ம கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்கோ, அதே மாதிரி தாங்க இந்த குங்குமத்தில் ஏற்ற போகின்ற இந்த தீபத்துக்கும் பயங்கர சக்தி இருக்குது. அதனால் உங்களுக்கு நடக்கணும்னு நம்ம நினைக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை மட்டும், அந்த ஒரு கோரிக்கையை இன்றைய ராத்திரியில், அதுவும் கார்த்திகை மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் மட்டும் ஏற்றி பார்த்துட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் வச்சு பாருங்கள். நிச்சயம் அம்பாளுடைய அனுகிரகத்தால் உங்கள் குடும்பத்தில் என்ன நடக்கணுமோ நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நம்ம வேண்டியது வேண்டிய மாதிரி நடக்கும். அதனால் இந்த ஒரு அற்புதமான மாதத்தில் இந்த ஒரு தீபத்தை தயவு செய்து தவற விடாதீர்கள். அதனால் கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ளேயாச்சும் நம்ம இது மாதிரி வெள்ளிக்கிழமையில் இந்த தீபம் மட்டும் ஏற்றி வழிபட்டு பாருங்கள். சுவாமிக்கு நிவேதனமாக உங்ககிட்ட பாலில் நாட்டு சக்கரை போட்டு வைக்கலாம். இல்லாட்டி உங்ககிட்ட என்ன ஒரு பழங்கள் இருக்கோ, என்ன உங்களால் முடியுதோ அந்த ஒரு பொருளை வந்து எளிமையான பொருட்களை நிவேதனமாக வச்சு நம்ம கற்பூரம் தீப தூபாராதனைகள்லாம் காமிச்சு உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்கள், இல்லாட்டி ஓம் மகாலட்சுமி தாயே போற்றிங்கிற அந்த ஒருவரி மந்திரம் கூட சொல்லி நீங்கள் பூஜையை முடிச்சுக்கலாம். இந்த தீபங்கள் எரிய எரிய நம்முடைய வாழ்க்கையிலும் தீபம் எப்படி சுடர்விட்டு எரியுதோ அதே மாதிரி அம்பாள் நம்முடைய வாழ்க்கையிலும் நல்லபடியாக நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து கோரிக்கைகளை நிறைவேற்றி வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒளியேற்றுவாங்க. அதனால் இன்று இரவு வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தை தயவு செஞ்சு தவற விடாதீங்க. கண்டிப்பாக அந்த தீபம் ஏற்றி எல்லாருக்குமே எல்லா பலன்களும் கிடைக்கட்டும்ட்டு நாங்களும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறோம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.